இந்த நாளை எடுத்துக்கிட்டால் கூட இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில நடக்க கூடாத நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டேதாங்க இருக்கு இவர்கள் எந்த ஒரு நாளாக இருந்தாலும் சரிங்க அந்த நாட்கள் ஆரம்பிக்கும் போது இன்னைக்காச்சு நல்லது நடத்திடணும் சாமி இன்னைக்காச்சு எந்த ஒரு பிரச்சனைகள் இல்லாமல் நான் வாழணும் சாமி அப்படின்னு அந்த கடவுளை பிரார்த்தனை செஞ்சுட்டு தான் இவர்கள் அந்த நாளையே ஆரம்பிப்பாங்க ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில அந்த ஒரு நாள் முடிவதற்கு முன்பு இந்த நாள் ஏண்டா விடுஞ்சிச்சு இந்த நாள் ஏண்டா வந்துச்சுன்ற அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில பெரும் துன்பங்களையும் துயரங்களையும் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க இவர்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் துன்பங்களை பார்க்கலாங்க ஒவ்வொரு நாளும் வருஷக்கணக்கா மாச கணக்கானு பார்த்துக்கிட்டே இருக்காங்க இவர்களுக்கு என்ன பண்றதுன்னே புரியல ஏன்னா வாழ்க்கையில இவர்களுடைய வாழ்க்கையில இருந்தது ஜென்ம தாக்கம் இருந்தது ஆதிக்கத்தினுடைய உச்சத்துல நின்று இவர்களுடைய வாழ்க்கையை அப்படியே புரட்டி போட்டுருச்சு அதாவது எவ்வளவு இதுக்கு நல்லதா வாழ்ந்துட்டு இருந்தாங்களோ அந்த வாழ்க்கையை அப்படியே திரும்பி போட்டு வாழ்க்கையினுடைய மொத்த கஷ்டங்களையுமே கொடுத்துட்டு போயிடுச்சு இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இது வந்து இவர்களால் வெளியே வர முடியாம தவிச்சாங்க ஒவ்வொரு நாளுமே கண்ணீர் விட்டாங்க இரவு தூங்கும் போதும் சரி காலையிலிருந்து சில மணி நேரங்களுக்குள்ளேயே இவர்கள் அறியாமல் இவர்களுடைய கண்கள் வந்து கண்ணீர் வந்துகிட்டே இருக்கும் இவர்களுக்கு கோபம் வரும் வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்கள் பார்க்கும்போது இவர்களுடைய கொடுமைகள் வாழ்க்கையில என்னென்ன நடக்குது ஏமாற்றங்கள் எப்படி நடக்குது இவர்கள்லாம் நம்மளை இப்படி ஏமாத்துறாங்க இவ்வளவு கேவலம் பேசுறாங்க இவ்வளவு மட்டமா பேசுறாங்க இப்படி பண்றாங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நினைச்சு இவர்களுக்கு கோபம் வரும் ஆனால் வெளியவே காமிக்க முடியாது அவர்கள் எதிர்த்து பேசவும் முடியாது ஏன் இப்படி பண்றீங்கன்ற கேட்க கூட முடியாத அளவுக்கு இவருடைய வாய் சுத்தப்பட்டு அமைதியான ஒரு முறைக்கு செல்லப்பட்டுருச்சு இப்படி வாழ்க்கையில எந்த ஒரு நாள் எடுத்துக்கிட்டாலும் சரிங்க கும்பராசிக்காரர்களுக்கு ஏமாற்றமும் ஏமாந்து நிக்க வேண்டிய நிலைமைகளும் தான் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு நிம்மதியின்ற ஒரு ஒரு விஷயத்த தேடி அழஞ்சாங்க ஒவ்வொரு நாளும் யாருமே இவர்களுக்கான உதவிகளை கூட செய்ய வரல இவர்கள் எப்படி சுட்டம்னா ரொம்ப அடி வாங்கி அப்படி அந்த இடத்துல தவழ்ந்துகிட்டு இருக்கும் போது தூக்கி விடுறதுக்கு யாராச்சும் கிடைக்க மாட்டாங்களான்னு கையை தூக்கிட்டுவாங்க ஆனா அந்த கையை தட்டி விட்டு காலால மிதிச்சு ஏறி போறதுக்கு நிறைய பேர் இருக்காங்களே தவிர இவர்களை தூக்கி விடுவதற்குன்னு யாருமே இல்லாம போச்சு முக்கியமா சொல்ல போனா இவருடைய வாழ்க்கையில குடும்பக்காரர்களாலேயே நிறைய கொடுமைகளையும் கஷ்டங்களையும் பார்த்துருக்காங்க ஏன்னா முக்கியமான ஒரு விஷயமா நான் சொல்றேன் இவருடைய வாழ்க்கையில வேலைக்கு நல்லபடியா போய்கிட்டு இருந்தாங்க காலேஜ் முடிச்சுட்டு நல்லா படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போய்கிட்டே இருந்தாங்க படிப்பே இல்லைனாலும் வேலைக்கு போற சூழ்நிலை ஏற்பட்டு வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க இப்படி போய்கிட்டு இருக்கக்கூடிய இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில வேலைக்கு போய் சம்பாரிச்சுட்டு இருக்கக்கூடிய காலங்கள்ல அவ்வளவு மதிப்பு கொடுப்பாங்க பாப்பா சாப்பிடுப்பா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க ஆனா திடீர்னு ஒரு நாள் அவனுடைய வேலை பறி போவதற்கான சூழ்நிலைகள் ஏற்பட்டுச்சு அப்படி இல்லைன்னா வேலைக்கு போக முடியாத அளவுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் அப்படின்ற ஒரு விஷயம் ஏற்பட்டுச்சு இந்த ரெண்டு விஷயத்தினாலேயே இல்லைன்னா வேற ஏதாச்சும் வேலைக்கு போகலாம் அப்படின்ற ஒரு காரணத்தினால இந்த வேலையை விட்டுட்டு வந்தலாம் அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்திருப்பாங்க இந்த கும்பராசிக்காரர்கள் இப்படி சில காரணங்களால அந்த வேலையை விட்டுட்டு வந்த அடுத்த சில நேரங்கள் இல்ல நாட்கள் அதாவது மாதங்கள்ல சில நேரங்கள் என் நாட்கள் இயன்ட்டு என்னுடைய குடும்பத்தார்கள் அப்படியே எப்படி சொல்றதுன்னா ஒவ்வொரு விஷயத்துக்குமே ரொம்ப வார்த்தைகளால அப்படியே வார்த்தையால என்னை கொள்ளாதான்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா அது போன்று இவர்களுடைய வாழ்க்கையில வார்த்தையாலேயே கொண்டிருக்காங்க முக்கியமா சொல்ல போனா இத்தனை நாட்கள் சாப்பிட்டேப்பா தூங்குனியாப்பா இங்க வாப்பா அப்படின்ற மாதிரி மரியாதையா கொடுத்தது அப்படின்ற மாதிரி ஒரு நாயை விட கேவலமாக நாயகி கூட அங்க அப்படின்னு சொல்லுவாங்க இதுக்கு சீப்பு அப்படி அப்படின்ற ஒரு வார்த்தைகளை பயன்படுத்தி ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்காங்க என்னடா இது ஒரு வேலைக்கு போல காசு சம்பாதிக்கலன்றதுக்காக இவ்வளவு மட்டமா இருக்காங்க அப்பா அப்படின்னு குடும்பத்துக்கு நினச்சி மனசுல ரொம்பவே வேதனைப்பட்டிருக்காங்க இந்த கும்பராட்சிக்காரர்கள் இத்தனை நாட்கள் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்ட ஒரு வாழ்ந்த வாழ்க்கை நிம்மதி இல்லாம இருக்கக்கூடிய இந்த ஒரு வாழ்க்கை எனக்கு தான் மாறும்னு எதிர்பார்த்து எதிர்பார்த்து அந்த கடவுளை நினைச்சு அழுந்திருக்காங்க இந்த கும்பராட்சிக்காரர்கள் ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதற்காக இத்தனை நாட்கள் கண்ணீர் விட்டு அழுதீங்களோ எந்த ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில அதிகப்படியான கஷ்டத்தையும் காயத்தையும் ஏற்படுத்திச்சோ அது அனைத்திற்குமான முற்றுப்புள்ளி என்பது உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கப் போகுது நீங்க எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கையை இந்த கும்பராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் வாழப்போகிறார்கள் சரி கும்பராசினுடைய வாழ்க்கை வருகின்ற காலங்களில் எப்படிப்பட்டதாக இருக்க போகுது எந்த அளவுக்கு வாழ்க்கையினுடைய மாற்றங்களிலும் நன்மைகளும் நடக்கப் போகுது என்பதை பற்றி நாம் தெல்ல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடி சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன் போதும் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்துல இருக்கக்கூடிய வெள்ளை கணி கிளிக் பண்ணிக்கோங்க அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டிருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க கும்ப ராசிக்கார நெய்யர்களே உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கான ஒரு பரிகாரமும் இருக்கு அதை நம்ம கடைசியில பார்ப்போம் இப்போ முதலாவது மாற்றமே நீங்கள் இத்தனை நாட்களாக உடல் சார்ந்த உபாதைகளால ரொம்ப பாதிக்கப்பட்டு மன உழைச்சல் போயே போயிருப்பீங்க ஏதாவது இந்த நோய் இப்படி பாடாப்படுத்தது டாக்டர் போயும் சரியாக மடிக்க என்ன நோய் என்ன எதுக்காக இப்படி நம்மள இந்த ஒரு நோய் பாடாப்படுத்துதுன்னு நீங்க பல நாட்கள் யோசிச்சிருப்பீங்க முக்கியமா சொல்ல போனா ஒரு சில நோய்கள்லாம் இந்த கும்பராசிக்காரர்களை தாக்கிடும் சில தினங்கள் சில மாதங்கள் வரைக்கும் அதை நினைச்சு ரொம்ப கண்ணீர் விட்டுட்டே இருந்திருப்பாங்க சரி சரியாயிடும் சரியாயிடும்ன்ற நம்பிக்கையிலே இருந்திருப்பாங்க ஆனா நாட்கள் கடந்தப்போ சரி அப்படின்னு கொஞ்சம் நாட்கள்லயே அந்த பிரச்சனை சரியான மாதிரி தோணும் ஆனா மறுபடியும் அதே பிரச்சனைக்குள்ளே இவர்கள் போகக்கூடிய நிலைமை தான் ஏற்பட்டு இருக்கும் அதாவது எப்படி சொல்றதுனா இவர்களுடைய வாழ்க்கையில ஒரு பிரச்சனை ஏற்படுது சரிங்களா இந்த பிரச்சனையில இருந்து இவர்களுக்கான தீர்வு என்பது கிடைச்சிடும் அப்போதைக்கு சரி நமக்கு தான் இந்த இருந்து தீர்வு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாட்டி நல்லபடியாக சந்தோஷமா மறுபடியும் இருப்பாங்க ஆனா சில தினங்கள் சில மாதங்கள் போகும்போது சில நாட்கள்லயே மறுபடியும் அந்த நோய் வந்து இவங்களை ரொம்ப படகாப்படுத்தி இருக்கும் ஆனால் இனி நோய் தொற்று என்பது இல்லாமல் நோய் பெற்ற உபாதைகள் என்பது இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில முழுவதுமான மாற்றங்கள் என்பது கும்பராசியுடைய வாழ்க்கையில ஏற்படும் ரொம்ப நாட்களாகவே ஒரு இடத்துக்கு போனோம் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு அங்க போனா நமக்கு கொஞ்சம் ப்ரொமோஷனோ இல்லை முன்னேற்றமோ கிடைக்கும்ன்ற ஒரு காரணத்தினால ரொம்ப நாட்களாகவே கஷ்டப்பட்டு உழைச்சிருப்பாங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்லாம் சக ஊழியர்கள் எல்லாமே நிறைய பணிகளை கிட்ட கொடுத்துட்டு போய் அந்த கஷ்டங்களையும் பொறுத்து பொறுத்து இவர்கள் செஞ்சிருப்பாங்க காரணம் இந்த இடத்துல இருந்தா இவ்வளவுதான் சம்பளம் கிடைக்குது இவ்வளவுதான் மதிப்பு இருக்கு ஆனா அந்த இடத்துக்கு போயிட்டா வேலை ஒரு வெளியூர் பயணங்களுக்கு போய் அந்த இடத்துல வேலை பார்த்தோம் அப்படின்னா நமக்கு மரியாதையும் கூடும் மதிப்பும் கூடும் ஏன் முக்கியமா சம்பளமும் நமக்கு அதிகரிக்கும் அதனால நம்ம அதை எப்படியாச்சும் வெச்சுக்கணும்ன்றது எல்லாருக்கிட்டையுமேன்ட்டு ரொம்ப கெஞ்சி கூத்தாடி போக வேண்டிய நிலைமைக்கு இவர்கள் தள்ளப்பட்டிருந்தாங்க ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு நபர்களுக்கு அதாவது நண்பர்களை சக ஊழியர்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்ப வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க இவங்களுடைய வேலை முடிஞ்சிருக்கும் நான் வே கிளம்புறப்ப அப்படின்னு சொல்லும் போது எனக்கு கொஞ்சம் வேலை எனக்கு கொஞ்சம் பண்ணி தரையா அப்படின்னு கேட்பாங்க சரி இந்த கும்பராசி என்ன செய்வாங்க சரி இப்ப கொடுப்பாங்க நான் பண்ணி கொடுத்து போறேன் அப்படின்ற மாதிரி மற்றவர்களுக்காக எப்போதுமே வேலை செய்யக்கூடிய இடங்கள் இல்ல மற்ற இடத்துல இருந்தாலும் சரி அதிகமா உதவி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க இப்படி உதவி செஞ்சிருந்திருந்தாலும் இவர்களுடைய வாழ்க்கையில அந்த நல்லது நடக்க வேண்டிய நேரத்துல எல்லோரும் சேர்ந்து கால வாரி விடுவாங்கன்னு சொல்லிட்டீங்களா அது போல வாரி விட்டு வாழ்க்கையினுடைய பெரும் துயரத்திற்குள் செல்ல வச்சிருப்படுவார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள் ஏடா நீமாடா இப்படி நான் ஒண்ணு நம்பனேடா நீ எனக்கு துரோகம் பண்ண மாட்டேன் எனக்கானவனா இருப்பேன் நண்பனா இருப்பேன் நான் நம்பே இப்படி நீயே பண்ணிட்டே அப்படின்னு சொல்ற மாதிரி நிறைய விஷயங்கள்ல இந்த கும்பராசிக்காரர்கள் மனம் உடைஞ்சு போயிருக்காங்க ஏன்னா ஒருத்தவங்க நம்மளை ஏமாத்துறாங்க அப்படின்னா அது நியாயமான ஒரு விஷயம் தான் ஏன்னா அவனுடைய தேவைகளுக்காக அவன் தப்பான விஷயங்களை பண்றான் பரவாயில்ல பண்ணிட்டே போட்டோம் ஆனா மறுபடி மறுபடியும் ஏமாத்திரை அது தப்பு இல்லையா அப்படின்ற தான் அந்த கும்பராசினுடைய மனசுல கெல்றி என்பது இது ஒரு பக்கம் கும்பராசிக்காரர்களுக்கு இருந்தாலும் வேலைக்கு போற இடத்துல அதிகப்படியான சண்டைகள் என்பது ஏற்படும் பொறுத்து போயிருப்பாங்க முக்கியமாக சொல்ல போனால் ஒருத்தங்க செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் இவங்களுக்கு சுத்தமாக புடிச்சிருக்காது என்னடா இவனை கேவலமா பண்ணிடுறாங்க அப்படின்ற மாதிரி கோவப்பட்டிருப்பாங்க ஆனால் அதை வெளி காமிச்சிக்க முடியாம அமைதியாக இருப்பாங்க ஏன்னா இவங்களால நமக்கு காரியமாக வேண்டியிருக்கின்ற ஒரு பொறுமை ஆனா எல்லாத்தையும் பொறுத்து போனவர்களுக்கு நல்லதுன்றது நடக்கல நல்லது யாரும் செய்யவும் முடியல இது ஒரு பக்கம் இருக்கும்போது குடும்பத்தாலான பிரச்சனை என்பது ஒவ்வொரு நாளும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குங்க எனக்கு அது வேணும் இது வேணும் வீட்டு இது இல்லை அது இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு சில பொருட்களுக்காகவும் கடன் பிரச்சனைக்காகவும் முழுவதுமான வாழ்க்கையவே அர்ப்பணிக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுச்சு கும்பராசிக்காரர்களுக்கு ரொம்ப நாட்களாகவே இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில கடன் பிரச்சனையால ரொம்பவே மன உழைச்சுக்குள்ள இருந்தாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கைய இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை என்பது முழுவதுமாக தீர்ந்து முக்கியமா இவர்களுடைய வாழ்க்கையில யார் யார்கிட்ட எல்லாம் இவர்கள் துன்பப்பட்டாங்களோ அவர்கள்ட்ட இருந்தக்கூடிய அந்த துன்பங்கள் இருந்து இவர்களுக்கான தீர்வுகளையும் மாற்றத்தையும் சந்திப்பாங்க முக்கியமா இனி எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் சரிங்க இவர்கள் எந்த ஒரு இடத்துலையும் சரிங்க தோல்வியை பார்க்க வேண்டிய நிலைமையோ இல்ல என்ற பயமோ இருக்க வேண்டிய அவசியமே இருக்காது ஏன்னா இனி வரக்கூடிய காலங்களில் தொட்டதெல்லாம் இவர்களுடைய வாழ்க்கையில பொண்ணாக மாறப்போகுது அதாவது ரொம்ப எல்லிமே சொல்ல போனா இவர்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் எது அதிகப்படியான கஷ்டத்தையும் துன்பத்தையும் கொடுத்துச்சோ அந்த கஷ்டங்களும் துன்பங்களும் இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமாக நீங்கி கும்பராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் மாற்றத்தையும் கொடுக்க போகுது இனி நீங்க யார்கிட்டையுமே ஐயோ இப்படி பிரச்சனை அப்படி பிரச்சனை நினைச்சு பயந்து நீங்க நடுங்க வேண்டிய அவசியம் என்பது இருக்காதுங்க உங்க வாழ்க்கையில நீங்க இது நாள் வரைக்கும் ரொம்ப பயந்துட்டீங்க ஆனா இனி தைரியமா உங்களுடைய வாழ்க்கையை எதிர்த்து போராடுங்க நிச்சயமா சொல்ல முடியும் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில அத்தனை சந்தோஷமான விஷயங்கள் என்பது நடக்க போகுது இனி துன்பமில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கான ஏற்ற காலங்கள் தான் இப்போது இருக்கு அதை நீங்க ஏத்துக்கிட்டு வாழ்றீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில அத்தனை சந்தோஷங்கள் உண்டாக போகுது நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது கிடையாது இனி வரக்கூடிய காலங்கள்ல கும்பராசினுடைய வாழ்க்கையில கல்யாணம்ன்ற ஒரு விஷயத்துல இவங்க தோல்வி அடைஞ்சிருப்பாங்க முக்கியமா காதல் பிரச்சனைகள் அப்படின்றதும் திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடிய கணவன் மனைவி பிரச்சனை என்பதும் ரொம்ப அதிகமா அறிஞ்சிச்சு கும்பராசிக்காரர்களுக்கு இதற்கான தீர்வே இல்லையா அப்படின்ற அளவுக்கு இந்த கும்பராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாளும் கடவுளை காத்தினா செஞ்சாங்க ஆனா இதற்கான தீர்வுகள் என்பது இவர்களுக்கு கிடைக்கவே இல்லை இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் அமைத்துக் கொடுக்கக்கூடிய நேர காலங்கள் என்பது உண்டாக போகுது இனி யார்கிட்டயும் இவர்கள் எதனைத்தும் பயப்படவும் தேவையில்லை கவலைப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது இனி அத்தனை கஷ்டங்களையுமே தீர்த்து நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய நிலைமை என்றது உண்டாக போகுது இனி அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்வார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள் கும்பராசினுடைய வாழ்க்கையில இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் இருக்குதுங்க இதை சொன்னா அவ்வளவு சந்தோஷப்படுவீங்க உங்களுக்கு குழந்தை இல்லாமல் ரொம்ப நாட்களாகவே நீங்க கஷ்டப்பட்டு இருந்தீங்கல்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல குழந்தை பாக்கியத்தை பெற்றுக்கொண்டு எல்லோர் முன்பும் மதிப்பு மிக்க ஒரு நபராகவும் மதிப்புடனும் வாழ ஆரம்பிப்பீங்க எத்தனை நாட்கள் நீங்க குழந்தை இல்லைன்ற ஒரு காரணத்தினால உங்களுக்கு எவ்வளவு நபர்களுக்கு முன்னாடி அசிங்கப்பட்டிருப்பீங்க அவமானப்பட்டிருப்பீங்க முக்கியமா உங்களை வச்சு குத்தி காட்டியிருப்பாங்க நிறைய விஷயங்கள் ஆனா இனி அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைகள் உங்களுக்கான தீர்வுகள் என்பது கிடைப்பதோடு மதிப்பும் மரியாதையும் பெற்று எல்லோர் முன்பும் தெளிவான ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்பார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள் சரி இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில எப்படி நடக்குதுன்ற பார்த்தாச்சு உங்களுக்கான பரிகாரணம்னு சொல்லியிருந்தோம் இந்த பரிகாரத்தை யார் வேணாலும் செய்யலாங்க பெண்களும் செய்யலாம் ஆண்களும் செய்யலாம் சரிங்களா அதனால நீங்க கொழப்பமடைய வேண்டாம் உங்களுடைய குழந்தைகளுக்காக நீங்களும் செய்யலாம் தவறுகள் கிடையாது சரி இதை எப்படி செய்யணுன்றதுதான் உங்களுக்கு முதலாவது கேள்வியா இருக்கும் அதாவது இந்த கும்பராசிக்காரனுடைய ராசி அதிபதி அப்படி கடவுள் அப்படி வச்சுக்கிட்டாலும் சரிங்க எப்படினாலும் சரி ஏன்னா இங்க இருக்கக்கூடிய ஒரு சபர்களுக்கு இதெல்லாம் தெரியும் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க ஆனா நபர்கள் நபர்களுக்கு தெரியாம இருக்கும் இப்போ உங்களுடைய ராசி அதிபதி யாரு அதை நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும் அப்புறம் கடவுள் யாருன்றதையும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னா தான் நீங்க செய்யக்கூடிய ஒரு விஷயம் சரியானதாக இருக்கும் உங்களுடைய ராசி அதிபதி யாரு சனி பகவான் கடவுள் யாரு சிவபெருமான் நீங்க சிவபெருமானை வேண்டிக்கிட்டனாலும் சரி இல்ல சனி பகவான வேண்டிக்கிட்டனாலும் சரி வாரத்துல ஒரு நாள் அன்னதான போல காகத்திற்கு இல்லைன்னா வேற ஏதாச்சும் பறவைகளுக்கு தானமா பச்சை நீங்க கொடுத்துட்டு வர வேண்டும் முக்கியமா பச்சை பிறகுல இரவு நேரத்துல நீங்க தண்ணீர்ல ஊற வச்சு காழ சுத்தமா கழுவிட்டு அதுக்கப்புறமா நீங்க தானமா கொடுக்கணும் உங்களால பிற தானமா கொடுக்க முடியுன்ற போது அதை நீங்க கண்டிப்பா செய்யுங்க உங்களால இந்த பச்சைப்பிற தானமா கொடுக்க முடியாம போகுது அதற்கு பதிலாக வேற ஏதாச்சும் செய்யலாம்னு நினைக்கிறீங்கன்னா நீங்க உங்களுடைய வீட்டுல சமைக்கக்கூடிய அன்னதானம் அதாவது சோறு இருக்குல்ல அதாவது அண்ணும் சொன்னும் சாதமும் அப்படிப்பட்டதை வீட்டுல செஞ்சதுக்கு அப்புறமா அதை எடுத்துட்டு போய் நீங்க பறவைகளுக்கு தானமா சாப்பிட கொடுங்க இதனிடத்துல எதை வேணாலும் தவறுகள் கிடையாது சப்போஸ் உங்களால இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செய்ய முடியாம போகுது அதற்கு மாறாக வேற ஏதாச்சும் விஷயம் செய்யலாமான்னு யோசிச்சுங்க அப்படின்னா நீங்க வருகின்ற இந்த இருபத்தி ஏழாம் தேதி பிப்ரவரி இருபத்தி ஏழுல அமாவாசை நாள் அமைந்திருக்கிறது இந்த அமாவாசை நாட்களில்